Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த இரண்டாவது சனிக்கிழமையானது வருதுங்க. பெருமாளுக்கு உகந்த இந்த இரண்டாவது சனிக்கிழமை நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த திதியும் வருதுங்க. நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியும் வருதுங்க. பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதி, பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை இந்த ஒரே நாளில் நாளை நாள் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுதுங்க. இந்த சிறப்பான நாளில் ஆஸ் யூஷுவல் கண்டிப்பாக எல்லாருமே பெருமாள் வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாள் வழிபாடு செய்யும் போது அந்த பெருமாள் வழிபாட்டில் நாளை நாள் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். பொதுவாக புரட்டாசியில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகள்லையுமே பெருமாளுக்கு தளிகை போடக்கூடிய வழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு தளிகை போடுறது ஏதாவது ஒரு சனிக்கிழமை மட்டும் வைத்திருப்போம். தளிகைங்கிறது ஒன்றும் கிடையாது, பெருமாளுக்கு படையல் போடுறது தான். அந்த படையலில் நாளை நாள் நாம் இந்த மாதிரியான உணவுகளை கட்டாயம் இடம்பெற செய்யணும் என்று குறிப்பிடப்படுது. அதுவும் புரட்டாசி நாளைய ஸ்பெஷலாக புரட்டாசி தளிகையில் தவறாமல் இடம்பெற வேண்டிய அந்த முக்கியமான பொருள்கள் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மற்றது இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு பொருள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலையில இருக்க வேண்டும், அதை சாப்பிட்டும் ஆக வேண்டும். இந்த மாதிரி சொல்லப்படுதுன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக முன்னோர்கள் ஏதாவது ஒரு காரணம் வைத்திருப்பாங்க. ஸோ முன்னோர்கள் வைத்திருக்கக்கூடிய காரணத்தை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க இப்போ புரட்டாசியில் நாளைய ரெண்டாவது சனிக்கிழமை தளிகையில் தவறாமல் இடம்பெற வேண்டிய அந்த முக்கியமான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பது நம்மளுடைய நம்பிக்கையாக காலங்காலமாக இருந்துட்டு வருது. இந்த மாதம் முழுவதுமே சனிக்கிழமைகளில் இறைவனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வழிபடுவது வழக்கம். இந்த சனிக்கிழமையில் மட்டும் படையல் என்ற பெயரில் ஒரு பயங்கரமான விஷயம் எல்லார் வீடுகள்லையுமே செய்யப்படும். அதாவது புரட்டாசி தளிகை. தளிகை அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வாழை இலையில் சமைத்த உணவு வைத்து பெருமாளுக்கு படைக்கிறது தான். இந்த தளிகையில் இடம்பெற வேண்டிய உணவுப் பொருட்கள் என்பது குறிப்பிட்ட சிலவற்றை சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் என்னங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல நம்மளுடைய பூஜை அறையில் இறைவன் படத்திற்கு அருகு ஒரு பாத்திரத்தில் குடிநீர் நிரப்பணும். அது சுத்தமான எச்சுப்படாத குடிநீர் வந்து நிரப்பணும். அதில் சிறிதளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துளசி இலைகளை போட்டுடணும். அது கண்டிப்பாக நாம் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள். நிறைய பேர் பெருமாளுக்கு தீர்த்தம் வைக்காமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படையல் இடுறீங்க. அப்படியே தீர்த்தம் வைத்தாலும் வெறும் தண்ணீர் மட்டும் வைத்துட்டு படையல் இடுறீங்க. அந்த மாதிரி இடக்கூடாது. நாம் எடுத்துக்கக்கூடிய அந்த தண்ணீரில் வந்து சிறிது துளசி இலைகளை போட்டு தான் வைக்கணும். துளசி இல்லாமல் அந்த தண்ணீரை வந்து வைத்தா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நாளை நாள் நீங்கள் படையலில் சேர்க்க வேண்டியது இதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அந்த தளிகையில் கண்டிப்பாக ஒரு கிளாஸில் வந்து சுத்தமான தண்ணீர் நிரப்பி அதில் துளசி இலைகள் போட்டு வைத்திருக்கணும். அப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் ரெண்டாவதாக நாம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது என்னன்னா வாழை இலை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிளேட் வந்து யூஸ் பண்ணுறீங்க. இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால பிளேட் யூஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லி படையல் போடுறீங்க. பிளேட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய இதுபடி வாழை இலையை வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய வசதிக்கேற்ப வெள்ளி தட்டு கிடைச்சதுன்னா வெள்ளி தட்டில் கூட வைக்கலாம். இல்லைனா வேறு எந்த தட்டையும் பயன்படுத்தக்கூடாது. ஒன்று வாழை இலையாக இருக்கணும், இல்லைனா வெள்ளி தட்டாக இருக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் தான் தளிகை போடணும். வேறு எந்த ஒரு பிளாஸ்டிக்லேயோ சில்வர்லேயோ தளிகை போடக்கூடாது. இந்த தவறையும் நிறைய பேர் செய்கிறீங்க, இதையும் வந்து செய்யாமல் இருங்க. அப்புறம் மூணாவதாக நாளை நாள் கண்டிப்பாக இலையில் இருக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான பொருட்கள் என்னென்னா தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு. தளிகை மட்டும் போட்டுட்டு சாமி கும்பிட்டு தளிகையை சாப்பிட்டுறோம். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. தேங்காவும் இருக்கணும், பழமும் இருக்கணும், வெத்தலை பாக்கும் இருக்கணும். இது முறையாக வைத்து பெருமாளை நாம் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்து தளிகையை சாப்பிடும்போது தான் அது நமக்கும் பெருமாளுக்குமே ஒரு விதமான இது வந்து கொடுக்கும். அதை வந்து கண்டிப்பாக நாளை நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தேங்காய் பழம் வைக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் படையலில் இடம்பெற வேண்டிய உணவுகளும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் தளிகைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவில் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நீங்கள் சாதம் வைத்து பருப்பு குழம்பு, ரசம், பொரியல், வடை, பொங்கல் இந்த மாதிரி செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாதம் வைத்து அதை வந்து நீங்கள் கிளறி வந்து வழிபாடு செய்யலாம். லெமன், புளி, தயிர், மாங்காய் இல்லை தக்காளி இந்த மாதிரி கலவை சாதம் செய்து அதையும் படையலில் வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நான் சொன்ன ரெண்டு முறையில் எந்த முறை உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பாக நீங்கள் என்ன தளிகை போட்டாலும், அதாவது தளிகையில் வந்து வெள்ளை சாதம், ஐந்து வகை சாதம் இந்த மாதிரி எது நீங்கள் வைத்தாலும் இந்த ஒரு சாதம் கண்டிப்பாக இருக்கணும். பச்சரிசியில் வெல்லம் பாசிப்பருப்பு சேர்த்து செய்யப்படக்கூடிய சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக வாழை இலையில் இடம்பெற வேண்டும். வாழை இலையில் அது இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் எதை வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடலாம், ஆனால் சர்க்கரை பொங்கலை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. வாழை இலையில் தண்ணீரில் துளசி இலை இருக்கிறது ரொம்ப முக்கியம். வாழை இலை இல்லைனா வந்து வெள்ளி பாத்திரம் இருக்கிறது முக்கியம். வாழை இலை வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் இருக்கிறது முக்கியம். அடுத்து ரொம்ப முக்கியமானது நெய்வேத்தியத்தில் பச்சரிசி வெல்லம் பாசிப்பருப்பு சேர்த்த சர்க்கரை பொங்கல். இது கண்டிப்பாக வாழை இலையில நாளை நாள் இடம் பெறணும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாள் தளிகையே இருக்கக்கூடாது. நாளை நாள் இந்த சர்க்கரை பொங்கலோடு இன்னொன்று ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா பெருமாளுக்கு மாவிளக்கு தான். மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடும். அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமையே மாவிளக்கு ஏற்றுறதை பற்றி போட்டிருந்தேன். அதை நம்ம இதில் வந்து பாருங்கள், சேனலில் இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்கை இங்கே கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள் மாவிளக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு. அது நாளை நாள் நீங்கள் உங்களுக்கு போடலன்னா இந்த சனிக்கிழமை நாளை நாள் தளிகையோடையே வந்து போட்டிருக்குங்க. அப்புறம் நாளை நாள் கலவை சாதத்தில் மெயினாக புளியோதரை இருக்கணும், தயிர் சாதம் இருக்கணும், எலுமிச்சை பழ சாதம் இருக்கணும், கற்கண்டு சாதம் இருக்கணும். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு என்னென்னலாம் கலவை சாதம் தெரியுமோ அதை செய்து நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி சாதம் வைக்க முடியல, எனக்கு பருப்பு குழம்பு அந்த மாதிரி தான் வைக்க முடியும் அப்படின்னா வாழை இலையில் சாதம், பருப்பு, நெய், வடை, பாயாசம் இந்த மாதிரி நீங்கள் வந்து வைக்கலாம். கூட்டும் பொரியலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மேலும் இந்த புரட்டாசி தளிகை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது எதையும் எச்சிப்படாமல் செய்யணும். டேஸ்ட்டு பார்த்தெல்லாம் வந்து செய்யக்கூடாது. உங்கள் புரட்டாசி தளிகையில் இடம்பெற வேண்டிய உணவுகளில் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எது ரொம்ப முக்கியங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். புரட்டாசி தளிகையில் எது நாளை நாள் சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதுங்கிறதும் சொல்லிட்டேன். அதனால் கண்டிப்பாக அந்த சக்கரை பொங்கலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாக சக்கரை பொங்கலுங்கிறது வந்து சாதாரணமாக நாம் மற்ற நாட்களில் வந்து சாப்பிடுவதை விட இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் சாப்பிடும்போது தான் அது நமக்கு ஒரு சில அறிவியல் ரீதியாக நல்லது என்று சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக வந்து புரட்டாசியுடைய நாளைய தளிகையில் சக்கரை பொங்கலை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ நேரம் புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகையில் என்ன பொருள் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் தளிகை போடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத படியே தளிகை போட்டு பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் தளிகை போட்டு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் தளிகை போடுவதில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை சர்வ ஏகாதசியாக வந்திருக்கிறதுனால விரதம் இல்லாமல் தளிகை போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக விரதம் இல்லாமல் தளிகை போடுங்க. விரதம் இருந்து தளிகை போட்டாலும் சரிதான், விரதம் இல்லாமல் இருந்து தளிகை போட்டாலும் சரிதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நாளை நாள் உங்களோட விருப்பத்துக்கேற்ப தளிகை போடுங்க. ஆனால் தளிகையில் இடம்பெற வேண்டிய அந்த பொருட்களை மட்டும் வைக்காமல் இருக்காதீங்க. அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.